Vs Fam channel, Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுவரையிலும் எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போல்லாம் கொஞ்ச நாளாக நீங்கள் சப்ஸ்கிரைபரை யாருமே நீங்கள் வந்து பண்ணுறதா தெரியல. நான் ஏதாவது செய்கிறது தப்பாக இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். சரி, இப்போ வாங்க, நம்ம வந்து சமோசா செய்கிறதுக்காக நான் கோதுமை மாவு இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். எடுத்து இதை உங்ககிட்ட காமிக்கல. இந்த கப்பால் எடுத்து பிசைஞ்சு இது ஒரு கால் மணி நேரம் ஆயிடுதுங்க. இது ஒரு 15 நிமிஷம் ஆயிடுது. அது அப்படியே இருக்கட்டும். இப்போது அதுக்கு தேவையானது, நம்ம சமோசாவுக்கு தேவையானது, இப்போ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துருக்குறேன். உருளைக்கிழங்கு தானே நம்ம வைப்போம். இந்த உருளைக்கிழங்குக்கு பதிலாக சக்கரவள்ளி கிழங்கு இருக்கிறேன். இதில் விட்டமின் சி இருக்குது, விட்டமின் பி இருக்குது. இதில் வந்து நிறைய நம்மளுக்கு வந்து நார் சத்து இருக்குது. அதே மாதிரி நம்ம உடலுக்கு சத்து, தெம்பு, ஆரோக்கியம் எல்லாமே இருக்குது. இதில் வந்து இந்த கரு, நம்ம பெண்களுக்கு வந்து கரு வந்து கூடுறதுக்கு ஈஸியான ஒரு மருந்து இது. கரு கூடுறதுல ஈஸியாக நம்ம பெண்களுக்கு அது ஒரு மருந்துங்க. அதேமாதிரி பல்ஸெல்லாம் அப்படியே இருக்கும். இதயத்துக்கும் நல்லது. அது இந்த மாதிரி சர்க்கரை, அதனால தான் நான் அது இப்போ வந்து மாற்றமாக செய்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். இதை தோல் நீக்கிட்டு நம்ம இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் தோல் நீக்கிட்டு வந்துடுறேன். ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய். எண்ணெய் காயட்டும். போத பாருங்க, சக்கரவள்ளி கிழங்க உரித்து, அவிச்சு உரித்து தோல் நீக்கிட்டு அழகாக அரிஞ்சு வச்சு, இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருந்தால் தான் இனிப்பு அப்படி இருக்கும். உருளைக்கிழங்கு வைக்கிறத விட இதை வச்சா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரலும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதனால் எந்த ஒரு நம்மளுக்கு தொந்தரவும் இல்லை. உருளைக்கிழங்கு ஒரு சிலருக்கு மூட்டு வலி வரும், ஒரு சிலருக்கு வாயு தொல்லையாக இருக்கும். இப்போ சின்ன பெரிய ஜீரகம் போட்டுக்கலாம். பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம். இப்போ பெருங்காயம் கொஞ்சம்.
இப்போ நம்ம வெங்காயத்தை பாருங்கள் எப்படி மெலிசாக இருக்குது. இது மாதிரி தான் நம்ம அரிஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு மெலிசாக அரிஞ்சிக்கினேன். இப்போ இஞ்சி பூண்டுலாம் சிறுசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு அதில் போட்டுடலாம். இப்போ நம்ம கறிவேப்பிலை, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே மீடியமாக வச்சுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு அரை ஸ்பூனு காஷ்மீர் சில்லி. நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், காஷ்மீர் சில்லி. இப்போ கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். வதங்கினது போதும், நம்ம கிழங்கு போட்டுக்கலாம். இதிலே மசிச்சுக்கலாம் கிழங்கு நல்லா. மசாலா ரெடி ஆகிடுதுங்க. இப்போ நம்ம சமோசா உருட்டிக்கலாம். அவ்வளோதான். நல்லா உருட்டிக்கலாங்க. ஊறிடுது, ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஊறிடுது. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ உருட்டிக்கலாம். மாவு நல்லா ஊறி போச்சு. நம்மளுக்கு எந்த வாட்டத்துக்கு வேணாலும் வரும்.
இப்போ நம்ம இப்படி சதுரமாக நம்ம வெட்டிடணும். பாதியாக வெட்டிக்கலாம் நம்ம. இப்போ இந்த பாதி இப்போ நம்ம மசாலா வச்சுக்கலாம். மசாலா ரெடியாக இருக்குது. இப்போது இந்த மாதிரி சமோசாவை வச்சுட்டு நம்ம இது மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். அழுத்தி விட்டோம்னா நம்ம கரெக்டாக வெட்டிக்கலாம். இப்போ மாவு நம்ம மைதா மாவு கரைச்சி கூட அது பண்ணலாம், வேணாம். நம்ம இதே மாதிரி நானும் சமோசாவை வச்சுட்டு நம்ம காமிக்கிறோம். காமிக்கிறதுங்க நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். சமோசாவை பாருங்கள், பூராத்தையும் அழகாக பண்ணிட்டோங்க. ரெண்டு இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சிங்கன்னா நம்ம அழகாக போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி மாற்றமாக செய்யணும். நம்ம என்ன வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு நம்ம வச்சுருக்குறோம் இப்போ உருளைக்கிழங்குக்கு பதிலாக.
இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். கிழங்கு வச்சு சமோசா ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்குது பாருங்கள். அதை விட சூப்பராக நல்லா சாப்பிடும்போது இனிப்பாகவும் இருக்கும். ஏன்னா இது வந்து மஞ்சளாக எடுத்து பாருங்கள், அந்த இனிப்பு அப்படியே இருக்கும். நான் சொன்ன மாதிரி எல்லா விதத்துலேயும் இது வந்து பெண்களுக்கு முக்கியமான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு இது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு அடிக்கடி பெண்கள் சாப்பிட்ணுன்னு மருத்துவ குணத்தில் சொல்லுது. பெண்கள் சாப்பிட்றதுனால எல்லா விதத்துலேயும் தெம்பும் ஆரோக்கியமும் இரும்பு சத்து நிறைய நிறைஞ்சதும், அதே மாதிரி கரு தரிக்கிறதுக்கு இது உறுதுணையாகவும் இருக்குதாம். அதனால் நீங்கள் இதே மாதிரி இந்த சக்கரவள்ளி கிழங்கு எப்படிலாம் வச்சு செய்யணுமோ செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.